வணக்கம் மக்களே. வணக்கம் வந்து என்னுடைய வீடியோல வழக்கமா நான் சொல்றதில்ல, அந்த வழக்கம் பழக்கம் எனக்கு வந்து இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நம்மட உறவுகள் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வணக்கம் சொல்லி நம்ம வந்து பிரித்து பார்க்கிறதோ இல்லை நன்றி பாய் வந்து சொல்லி பிரித்து பார்க்கிறதோ இல்லை. அதனால பெரும்பாலும் வந்து அந்த நன்றிகளோ வணக்கங்களோ நம்ம வந்து சொல்றது இல்லை. எடுத்த உடனே அப்படியே நம்ம பேசிக்கிட்டு போறதா நம்மளுடைய பழக்கம் வழக்கம். சரி, இந்த வீடியோ வந்து முக்கியமான ஒரு டாபிக் ஒன்று. அது ஏன் முக்கியமான டாபிக் அப்படின்னுக்குள்ள பல சகோதரிகளிடமிருந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு பகிர்ந்துக்கிட்டாங்க. இப்படியும் நடக்குமா, இப்படியும் ஆண்கள் நடப்பாங்களா அப்படின்ற மாதிரி யாழ்ப்பாணம், மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் இப்படியான இடங்கள்ல இருக்கிற சகோதரிகள் தமிழ்நாடுல நிறைய பேர், அது நம்ம அந்த சொல்ல தேவையில்லையே, வெளிநாடுகளையும் இப்படியான விடயங்கள் நடந்திருக்கு அப்படி என்பது. ஆனா இதுல பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா ஆண்கள் தான். ஆனா இப்படியான பெண்களும் இருக்கார்களா அப்படின்னுக்குள்ள இருந்திருக்காங்க. ஆனா இந்த பெண்கள் வந்து சமூகத்துக்கு நல்லவர்கள் மாதிரியும் அவர்கள் பண்ற விடயங்கள் நல்லது மாதிரியும் தான் தெரிஞ்சிருக்கே தவிர ஆண்களை கெட்டவர்களாக வந்து காமிச்சிருக்கார்கள். அப்ப அந்த விடயம் என்ன அப்படி என்பது இப்போ உங்களுக்கு புரியாட்டி நான் பேச உங்களுக்கு வந்து புரியும், சரிங்களா? Joy Crizildaa அப்புறம் வந்து Madhampatty Rangaraj அவர்கள் விடயம் வந்து இப்ப பெரிய இதா வந்து பேசப்பட்டு கொண்டிருக்கு. அப்ப அந்த விடயத்துல வந்து சில பேர் வந்து இவங்க ஜோய் பக்கம் வந்து நிக்கிறாங்க. சில பேர் தான், கொஞ்சம் பேர், சில பேர், அதை விரல் விட்டு எண்ணிடலாம். ஆனா இந்த மீடியா இருக்குல்ல, இந்த மீடியா வந்து சில பேரை வந்து பெருசா காட்டும், பல பேரை வந்து சின்னனா காட்டும். இது வந்து மீடியால நம்ம பாக்குறது. எப்படி SK Krishna அவர்கள் விடயத்துல அவரை வந்து ஒரு கெட்டவர் மாதிரி ஒரு மார்ச் 8, 9, 10, அதுக்கப்புறம் வந்து ஒரு 7, 8 நாட்கள் இந்த மீடியால காசுக்கு வேலை செய்யற கூட்டம், வன்மம் பிடித்த கூட்டம், பொறாமை பிடித்த கூட்டம், ஜாதி அது பார்க்கிற கூட்டம், இந்த கூட்டம் வந்து அந்த மனிதரை எப்படி மீடியால என்றுமே இல்லாத ஒரு கெட்டவர் மாதிரி காமிச்சதோ, அதுக்கப்புறம் அந்த காலம் வந்து அவர் நல்லவர் எப்படி மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு அவர் செல்லும் இடமெல்லாம் தாய்மார்களும் குழந்தைகளும் அண்ணன்மார்களும் அப்பாமார்களும் கிருஷ்ணா அவர்களோட புகழ பாடினதை, அரவணைச்சதை, பிள்ளை மாதிரி கொண்டாடினதை யூகே ஃபுல்லாவும் சரி, இலங்கையில அவர் சென்ற இடங்கள் எல்லாமே சரி, ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற பல சகோதரிகளும் சரி கிருஷ்ணாவை கொண்டாடுறதை நம்ம கண்களால பார்க்க முடியுது. அதுதான் உண்மை. அப்போ அப்படியே இருக்கக்குள்ள அதே மாதிரியான விடயங்கள் தான் இந்த மீடியால Madhampatty Rangaraj சார் அப்படின்னா இப்படி ஒரு கெட்டவனா, ஜோய் அவர்கள்னா இப்படி ஒரு அப்பாவியா, அப்படியான விடயங்கள் நடக்குது. அதை வெளிச்சம் போடுற ஒரு வீடியோ இந்த வீடியோ. அதே நேரத்துல Madhampatty Rangaraj சார் அவர்களுடைய பேரை இந்த ஜோய் அவர்கள் இப்ப கூட எவ்வளவு தூரம் காசாக்குறாங்க, காசாக்கி கொண்டிருக்காங்க அப்படியான உதாரணங்கள் நீங்க அவங்க நான் சொல்லிக்குள்ள நீங்க அவங்களுடைய ப்ரொஃபைலை பார்த்தாலே தெரியும் என்னடா இது பித்தலாட்டம் அப்படின்னு, சரிங்களா? இந்த விடயங்களை பேசலாம். கண்டிப்பா இந்த வீடியோ தொடர்ச்சியா வரும்னு நினைக்கிறேன், பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே, சரிங்களா?
ஃபர்ஸ்ட் வந்து Madhampatty Rangaraj சார் அவர்கள் பக்கம் தான் மக்கள் நிற்கிறாங்க, உண்மையான மக்கள். ஆனா சோசியல் மீடியால வந்து அது வந்து ஒரு பொய்யான ஒரு பிம்பம் வந்து காமிக்கப்படுது. சோசியல் மீடியால உதாரணத்துக்கு நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களை கூட ஒரு டைம்ல வந்து ஒரு கோமாளி மாதிரி காமித்த இந்த மீடியா தான் சோசியல் மீடியா. அவருடைய சுகவீனம், அவருடைய இயலாமை, அதை வைத்து காமெடி மாதிரி போட்டு டொரல் பண்ணி அதுல ஆனந்தம் கட்டு மக்களை காமிக்க வைத்த மீடியா தான் இந்த மீடியா. சரியா? சோ அப்ப இந்த சோசியல் மீடியாவோட பவரா சாபமா அப்படின்னு தெரியல. நல்லவங்களை எப்படி வேணும்னாலும் மறக்கலாம், நல்லவங்களை எப்படி வேணுமென்றாலும் அவமானப்படுத்தலாம், நல்லவங்களை எப்படி வேணுமென்றாலும் கெட்டவங்க மாதிரி காமிக்கலாம். சரிங்களா? அதே நேரத்தில் கெட்டவங்களை உத்தமர் மாதிரிகளும் அப்பாவிகள் மாதிரியும் காமிக்கலாம். இது சோசியல் மீடியால காலங்காலமா நாங்க பார்த்து கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த வருஷம் நிறைய விடயங்களை பார்த்துட்டோம். அதுக்கு நம்மளுடைய சக மனிதராக இருக்கிற கிருஷ்ணா அவர்களுடைய உதாரணம், அந்த அப்பாவிக்கு நடந்த கொடூரங்கள் மார்ச் மாதத்துல. சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த ஜோய் அப்படின்றவங்க Madhampatty Rangaraj சார் அவர்கள் வந்து கல்யாணமானவர். அவர் ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு மனைவியோட இருக்காங்க. அப்போ ஒரு கல்யாணமான ஒரு நபரிடம் ஒரு பொண்ணு வந்து அந்த நபரை தனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு எந்த பெண்ணாவது சப்போர்ட் பண்ணுவாங்களா? மக்களை, நீங்க இதுல எத்தனை பெண்கள் பாக்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா என்னுடைய வீடியோக்கள் அதிகமான பெண்கள், தாய்மார்கள், அம்மாமார்கள், பாட்டிமார்கள் 70% பெண்கள் நம்ம என்னுடைய வீடியோ பாக்குறாங்க. சோ அப்போ ஒரு கணவருக்கு ஒரு மனைவி, அவங்க ஒரு குடும்பமா வாழ்றாங்க. அவருக்கு கல்யாணம் ஆயிட்டு அந்த இல்லற வாழ்க்கை நல்லா இருக்குன்னு தெரியும். அப்போ அந்த வாழ்க்கை வாழைக்குள்ள ஒருத்தி அந்த போராளுன்னா அந்த கணவர் அடைய நிற்கிறான், அவள் அவனோட வாழ்ந்தோன் இருக்கான்னா அந்த பெண்ணுக்கு எந்த பெண்ணாவது சப்போர்ட் பண்ணுவாங்களா? சப்போர்ட் பண்ண முடியுமா? ஏன்னா ஒரு பெண்ணா இருக்கீங்களோ அந்த பெண்ணுக்கும் கணவர் இருக்கும், இல்ல அவங்களுக்கு அப்பா இருக்கும். சோ இல்ல அப்படின்னா அவங்களுக்கு பிள்ளை இருக்கும். அப்போ ஒரு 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 மனைவி அவங்க கணவரை வந்து இன்னொருத்தி வந்து இப்படி சொந்தம் கொண்டாடவா அனுமதிப்பாளா? இல்ல அவங்களோட அப்பா அம்மா இருக்கக்குள்ள ஒரு பிள்ளை அவங்க இருக்கக்குள்ள அவங்களோட அப்பாவை இன்னொரு பெண் வந்து பிரிச்சுட்டு போறதுக்கு இடம் கொடுப்பாங்களா? இப்படியான பெண்களுக்கு ஒரு பெண் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா? சத்தியமாக இல்ல. சரிங்களா? சத்தியமா இல்ல. பொதுவா ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆச்சுது அப்படின்னா கண்டிப்பா பெண்கள் வந்து அவனை அண்ணான்றுவாங்க, தம்பின்றுவாங்க, இல்ல வேக்கா இருந்தா சார்ன்றுவாங்க, விலகி இருப்பாங்க. இதுதான் பெண்களோட மனநிலை. இது வெள்ளக்காரங்களா இருந்தாலும் சரி, நம்ம ஆட்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலுமே ஒரு ஆண் கல்யாணம் ஆச்சு அப்படின்னா அது வந்து அவருக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்ற மாதிரி இன்னொரு பெண்ணுக்கு மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா அதுல ஒரு பயம் ஒன்று இருக்கும், நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆனா இன்னொருத்தி வந்து என்னோட புருஷனை கொத்திட்டு போனால்னா அவளுக்கு எப்படி வலிக்கும்னு அந்த உணர்வுகள் தோணும். சரியா? அப்ப அப்படி பார்க்கக்குள்ளேயே சட்டப்படியும் சரி மனசாட்சிப்படியும் சரி ஜோய் அவர்கள் பண்றது வந்தது எல்லாமே தவறு. அப்ப அதுக்கு மக்கள் ஜோய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னா சத்தியமா இல்லை. அது சோசியல் மீடியால ஒரு பொய்யான ஒரு பின்பம் வந்து காசுக்கு வேலை செய்யற கூட்டம் பண்ணி கொண்டிருக்கு. இதுதான் உண்மை. சரிங்களா? சோ அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜோய் அவர்கள், ஸோ இப்போ அவங்க வந்து இப்போ இன்ஸ்டாகிராமில் நிறைய ப்ரூவ் பண்ணுறேன், அது பண்ணுறேன், நிறைய வீடியோக்கள் போடுறாங்க. நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு சகோதரி அவர்கள் வந்து ஒரு விடயம் சொன்னாங்க. யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து காதலிச்சிருக்காங்க. காதலிக்கக்குள்ள அந்த காதலன் வந்து என்ன அப்படின்னா, ஒரு போட்டோ கூட அந்த பெண்ணோட நின்று எடுக்க விட மாட்டாங்க. அப்படி எடுத்ததையும் இருக்க விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவனுக்கு தெரியும் அவங்கள கலட்டி விட போறேன் அப்படின்னு. அதனால அவன் உஷாரா பண்ணிட்டான். ஒரு சாதாரண ஒரு நபரை, நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, மலேசியா சிங்கப்பூர்ல இருந்தா எங்களை என்ன ஏமாத்தினவன் எப்படி கொண்டு போனான்னா ஒரு போட்டோ ஆதாரம் கூட இருக்காது. இப்ப சிசிடிவில கூட மாட்டாத மாதிரி தான் சில இடங்களுக்கு போய்க்குள்ள அவன் வந்து கேப் போட்டிருப்பான், இது பண்ணியிருப்பான். வழக்கமா கண்ணாடி போட மாட்டான், இப்ப கண்ணாடி போட்டிருப்பான். ஸோ மாட்டுப்பட்டாலும் தப்புறதுக்குன்னு ஒரு சாதாரண நபர்களே ஒரு பொண்ணை ஏமாத்த போறோம் அப்படின்னுக்குள்ள, ஈவன் கல்யாணமானவர்களோ கல்யாணமாகாதவர்களோ அவ்வளவு உஷாரா இருக்கக்குள்ள, Madhampatty Rangaraj அவர்கள் அவருடைய பிரைன் அதன் மூலம் ஒரு சமையல்காரராக இருந்து இவ்வளவு பெரிய ஒரு ஆளா வந்தவர். அவ்வளவு எவ்வளவு திங்க் பண்ணியிருக்கலாம், இவங்களை ஏமாத்தணும், இவங்களை ஆசை கட்டி நாசமாக்கணும் அப்படின்னு அவர் வந்து இவங்க சொல்ற மாதிரி, நான் வந்து உயிரா இருந்தேன் அவன் வந்து விளையாடிட்டான் அப்படின்ற மாதிரி இவங்க இப்ப அவமானப்படுத்துறாங்கல்ல, அப்படி இருந்து அவர் எவ்வளவு விடயத்தை பார்த்து பார்த்து பண்ணியிருப்பாரு, ஒரு ஆதாரம் கூட விட்டுருக்க மாட்டாரு. ஆனா இந்த அம்மா தான் அவரை வந்து எல்லா ஆதாரத்தையும் சேர்த்து வச்சிருக்காங்க. அவர் ஒரு கல்யாணமானவர். அப்ப அவருடைய ஒரு பிறந்த நாளுக்கு ஒரு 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 டீம் ஒன்று இருக்கு, சர்ப்ரைஸ் பண்ற டீம் மாதிரி. அந்த டீமை வச்சு இவங்க வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த மனுஷன் அப்பாவி மாட்டுப்பட்டுட்டாரு. சோ அப்ப அவர் வந்து அங்க பர்த்டே அதுக்கு கொண்டாடிக்குள்ள இந்த டீம் வந்து போட்டோ எடுக்குது. அப்ப இந்த அம்மாவோட முகத்தையும் அவரோட முகத்தையும் பாருங்க, யாரோட முகத்துல வஞ்சம் இருக்கு, உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு அப்படி என்பது உங்களுக்கு தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற மாதிரி Madhampatty Rangaraj அவர்கள் அந்த மொமெண்ட் என்ஜாய் பண்றாங்க. ஆனா இவங்க ஜோய் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, வீடியோ சரியா வருதா, நான் பக்கத்துல நிக்கிறேனா, எல்லாம் சரியா வருதா என்ற அந்த இது அவங்களோட முகத்துல எழுதி ஒட்டி இருக்கு. அவங்களோட இன்ஸ்டாகிராம் பாத்தீங்கன்னா அது தெரியும், சரியா? சோ அப்போ இவங்க தான் எல்லா ஆதாரத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சிருக்காங்க. அவருக்கு அந்த அந்த இதுவே இல்லை. அவர் வந்து இவங்களை ஏமாத்த போறேன், ஏமாத்துற எண்ணத்துல இருந்திருந்தா அவர் அந்த வீடியோக்களுக்கு வந்திருக்க மாட்டாரு. சாதாரண ஒரு ஆளே ஒரு போட்டோ கூட இல்லாத அளவுக்கு பெண்கள்கிட்ட பழகுறாங்க அப்படின்னா, உஷாரா பழகுறாங்கன்னா, Madhampatty Rangaraj சார் அவர்கள் இந்த அம்மா சொல்றது போல தன்னை ஏமாத்துறதுக்கு தான் பழகுனா, நான் உயிரா இருந்தேன் அப்படின்னு இவங்க சொல்ற மாதிரி இருந்திருந்தா அந்த மனுஷன் எப்பயோ எல்லாம் உஷாரா பண்ணிருப்பாரு. இங்க விழுந்தது அவர் தான், இங்க திட்டம் போட்டது இவங்க தான், அவர் இல்லை. சரியா? சரி, இப்ப அடுத்தது இன்னொன்னு என்னன்னா, இப்ப இவங்க பிசினஸ் பண்ணி கொண்டிருக்காங்க ஜோய் அவர்கள். இப்ப இவங்களுக்கு ஆதரவா வந்து சப்போர்ட் பண்றன்ற மாதிரி சில பேர் கொடுக்குறாங்கல்ல, அவங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றவங்க, பேச்சு நடத்துறவங்க, டிஜிட்டல்ல மார்க்கெட்டிங் பண்றவங்க. ஒருத்தங்க என்னடான்னா அவங்க அந்த கேக் பண்றேன் அது பண்றேன் மாதிரி Madhampatty Rangaraj சாரோட கல்யாண நாளுக்கு, அதாவது அவருக்கு பொண்டாட்டி இருக்கு, இவங்களுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியல இவங்களோட உறவுக்கு. ஸோ அதுக்கு வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு அவர் கேக் பண்ண சொன்னாராம் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை இப்ப போடுறாங்க. இப்ப இவங்க போட்ட வீடியோவை ஜோய் அவர்கள் அவங்க இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்றாங்க. எப்ப இவங்க Madhampatty Rangaraj சார் அவர்களுடைய பேரை யூஸ் பண்ணி தான் இவருடைய மனைவி அப்படின்னு ஒரு போட்டோ போட்டாங்களோ இவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வர ஆரம்பிச்சுட்டு இன்ஸ்டாகிராம்ல. சரியா? நம்ம மக்களுக்கு பாலுக்கும் வித்தியாசம் தெரியாது, கல்லுக்கும் வித்தியாசம் தெரியாது. எது மார்க்கெட்ல வந்தாலும் உடனே என்னன்னு போய் பார்ப்பாங்கல்ல. சரி, அப்ப இந்த டாபிக் வந்துட்டு இவங்க யாருன்னு இவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் வந்து கூட்டிட்டு, அப்ப இப்ப என்ன நடக்குதுன்னா இந்த மார்க்கெட்டிங் பண்றவங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்ற ரீதியில இவங்களுக்கு அமௌண்ட்டை கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்ப பல பேர் வந்து ஒரு விடயத்தை இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்றதா இருந்தாலும் இல்ல ஒரு விடயத்தை பேசுறதா இருந்தாலும் காசு வாங்கி போட்டு தான் பண்ணுவாங்க. இந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணுவாங்கல்ல, அப்படிதான். சோ அப்படி இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அந்த வீடியோக்களை போடுறவங்க எல்லாம் யாருன்னா, ஒண்ணு வந்து அந்த கேக் பண்ற வியாபாரம் நடத்துறவங்க போல இருக்கு, அதை இவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில போட்டிருக்காங்க. இன்னொருத்தங்க யார் அப்படின்னா ஆடை வியாபாரம் பண்றவங்க போல இருக்கு. அப்ப அவங்க கேக் இன்னொரு உணவுப் பொருள், அப்ப அவங்க சப்போர்ட் பண்றன்ற மாதிரி அவங்க கூட நிக்கிற இதெல்லாம் வந்து இவங்க எடுத்து போடுறாங்க. அது ஏன்னா அவங்களுக்கு பிசினஸுக்கு. அப்ப அவங்களுக்கு பிசினஸுக்கு நீங்க வந்து சும்மா பண்ணுவீங்க, காசு வாங்கி போட்டு தான் பண்ணுவீங்க. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு இந்த பிசினஸ் யாரால கிடைக்குது? Madhampatty Rangaraj சார் அப்படின்னு ஒருத்தரால கிடைக்குது. அப்ப ஒட்டு மொத்தமாவே பார்க்க போனா இங்க வந்து திட்டம் போட்டது, குழி வெட்டினது, ஒரு வியாபார நோக்கத்தோட Madhampatty Rangaraj சார் அவர்களோட பழகினது, அவரோட பேரை யூஸ் பண்றது யாருன்னா ஜோய் அவர்கள். ஜோய் அவர்கள் பக்கம் சட்டமே நிற்க முடியாது. ஏன்னா Madhampatty Rangaraj சார் அவர்களுக்கு துரோகம் பண்ணது இவங்க தான். அவர் சட்டப்படி எல்லாம் கரெக்டா தான் பண்ணியிருக்காரு. இவங்க தான் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து மக்களுக்கு புரியணும் அப்படி என்பதற்காக முடிந்த வரைக்கும் நான் விளக்கியிருக்கேன். முடியலைன்னா நீங்க அவங்களோட இன்ஸ்டாகிராமை போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இவ்வளவு நாள் வாயை மூடிக்கொண்டிருந்தவங்க இப்ப வந்து நிறைய விடயங்களை பண்றாங்க. சரிங்களா? அதுவும் இவங்களோட பிள்ளைக்கு அவர் அப்பான்னா தான் அவருடைய சொத்து வரும். அதுக்காகத்தான் நான் அவ்வளவு எனக்கு அவரோட காசெல்லாம் வேணும், அவர் தான் பிள்ளைக்கு அப்பா அப்படின்னு வேணும் அப்படின்னா அது அந்த சொத்தை எடுக்கிறதுக்கு தான். இது நம்மளோட சாதாரண மக்கள் சில பேருக்கு புரியாதுல்ல. கேப்டன் சாரே டொரல் பண்ண நம்ம மக்கள்னா Madhampatty Rangaraj சார் என்ன ஏமாத்துறோம்? ஸோ இதுதான் நடக்குது மக்களே. இப்படியான விடயங்கள் பல ஆண்கள் ஏமாத்தப்பட்டிருக்கார்கள், ஏமாத்தப்பட்டு கொண்டிருக்கார்கள். சில பேர் பயந்துகிட்டு சில காசுகளை கொடுத்து கொண்டிருக்காங்க இப்படி ஏமாந்தவங்களை. ஒரு சகோதரி அவர்கள் மலேசியால சொன்னாங்க, அவங்களுடைய கணவர் வந்து ரொம்ப ஒரு இரக்க குணம் படைத்தவர். ஒரு மகள் வந்து தன்னுடைய அம்மாக்கு இயலாது, அப்ப இயலாத அம்மா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியே அவர் கூட பழகி அவர் சில விடயங்கள் வாங்கி கொடுத்து அதை போட்டோ எடுத்து இப்ப பிளாக்மெயில் பண்றது அப்படின்னு பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னு. இவங்களுக்கும் ஒரு அம்மா இருக்குல்ல, கண் தெரியாத அம்மா. சோ ஒருவேளை Madhampatty Rangaraj அவர்கள் அந்த ஒரு இரக்க குணத்துல போய்தான் இவங்க காதல் வலைகளை போட்டு அவர் விழுந்ததுக்கு அப்புறம் இப்படியான ஆதாரங்களை சேர்த்து வச்சு இப்படி பண்றாங்களான்னு எனக்கு தெரியல. சரிங்களா? சோ என்ன பொறுத்த வரைக்கும் Madhampatty Rangaraj சார் அவர்கள் இவங்களோட கம்பேர் பண்ணிக்குள்ள இதுல விக்டிம் யாருன்னா Madhampatty Rangaraj சார் அவர்கள் தான். இதே ஜோய் அவர்கள் போடுகின்ற வீடியோக்களே ஆதாரமா இருக்கு. எவ்வளவு தூரம் திட்டம் போட்டு பக்காவா ஆதாரங்களை சேர்த்து வச்சிருக்காங்க ஜோய் அப்படின்னு. அதே நேரத்துல ஒரு அப்பாவியா போய் மாட்டுப்பட்டிருக்காரு Madhampatty அவர்கள். இது மக்கள் புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றது என்னுடையது. அதற்காக தான் இந்த வீடியோ. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி. இன்னொன்னு மக்களே, இப்படியான நபர்கள் கைதாவாங்களா அப்படின்னா கண்டிப்பா இது வந்து ஒரு, அதாவது என்னுடைய புருஷனுக்கு இவங்க வந்து தடையா இருக்காங்க, பிரிக்க பாக்குறாங்க, மன உளைச்சலை கொடுக்குறாங்க அப்படின்னு சொந்த வைஃப் வந்து அவங்களோட கருத்துக்களை வெளியிட்டா இல்ல அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா கண்டிப்பா ஜோய் அவர்கள் கைதாக சான்சஸ் அதிகம். என்ன பொறுத்த வரைக்கும் அப்படியான விடயங்கள் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்றதுதான். சரிங்களா? நன்றி.